ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஏசப்பா நம்ம ஒருவருக்கும் கொடுக்கிறதான நல்ல வார்த்தை எபிரேயர் 11வது அதிகாரம் 6வது வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ஆமேன். அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க கர்த்தரை தேடி ஏசப்பாவை தேடி நீங்க எந்த ஒரு காரியம் செய்தாலும் அப்படி தேடும்போது எனக்கு ஒரு பலன் உண்டு என்று நீங்க விசுவாசிக்கணும். கர்த்தரிடத்தில் சேருகிறவன் முதலாவது அவர் உண்டென்று விசுவாசிக்கணுமா? அடுத்து நான் தேடும்படி நான் என்ன காரியத்தை செய்தாலும் ஏசப்பா எனக்கு அதில் ஒரு நல்ல ஒரு பலனை வைத்திருக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். இங்கு பிரச்சனையே அவிசுவாசம்தான். அவிசுவாசம்தான் இங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. விசுவாசித்தால் தான் இப்படிப்பட்ட நல்ல பலனை கர்த்தர் தருவார். ஆனால் இன்றைக்கு பிசாசோடைய ஆயுதமாய் இந்த அவிசுவாசம் இருக்கிறது. ஆனால் ஏசப்பா அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பது விசுவாசம் என்கிற ஆயுதத்தை. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த அவிசுவாசம் நம்ம இடத்தில் இருக்கும் என்றால் அதனால நம்ம எதையும் சாதிக்க முடியவே முடியாது. இன்றைக்கு கர்த்தரை தேடும்படி நீங்க என்ன காரியங்கள் செய்கிறீர்களோ, இன்னைக்கு ஏசப்பாவை தேடும்படி அவரிடத்தில் சேர்ந்து என்ன செய்கிறோம்? நல்ல வேதத்தை எடுத்து படிக்கிறோம், ஜெபிக்கிறோம், அடுத்து ஆலயத்துக்கு போகிறோம். இப்படிப்பட்டதான காரியங்கள் எல்லாம் ஏசப்பாவை தேடி, சொல்லப்போனால் இந்த மாதிரியான நல்ல வார்த்தைகள், ஏசப்பாவுடைய வார்த்தைகளை கேட்பதும் கூட அவரை தேடும்படி அவரிடத்தில் சேர்ந்து வந்திருக்கிற உங்களையும் சொல்லலாம். நீங்களும் கூட இன்னைக்கு அவரை தேடும்படி தான் இந்த நிகழ்ச்சியை அருமையாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இப்படி அவரிடத்தில் சேரும்படி அவரை தேடி வருகிற உங்களுக்கு கட்டாயம் ஒரு பலனை அவர் அளிப்பார் என்று நீங்க என்ன செய்யணும்? விசுவாசிக்க வேண்டும். ஆமேன். நான் இன்னைக்கு ஏசப்பாவை தேடி என்னென்ன காரியம் செய்தாலும் அதில் ஒரு பலனை கர்த்தர் நிச்சயம் எனக்கு தருவார் என்று விசுவாசிக்க வேண்டும். பலனளிப்பார் என்று விசுவாசிக்க வேண்டும். அவர் உண்டு என்றும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல், இப்படிப்பட்ட விசுவாசம் இல்லாமல் ஏசப்பாவுக்கு நான் பிரியமாய் இருக்கிறேங்கிறது கூடாத காரியம். எபிரேயர் 11:1 நாம் பார்ப்போம் என்றால், விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. விசுவாசம் நம்பப்படுகிறவைகளின் உறுதி. நம்ம எதை நம்பிட்டு இருக்கிறோமோ அதோடைய உறுதியும் காணப்படாதவைகள். நீங்க இதுவரைக்கும் நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளாத, கேட்டு காணப்படாத எல்லா ஆசீர்வாதமான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறதாம். நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறதாம். அப்படிப்பட்ட அந்த நிச்சயமான அந்த காரியத்தை கர்த்தர் எனக்கு கொடுப்பார் என்று சொல்லி என்ன செய்யணும்?
நீங்க காணாம இருந்தாலும் அதை குறித்து என்ன செய்யணும்? விசுவாசிக்க வேண்டும். கட்டாயம் எனக்கு கர்த்தர் தருவார் என்று விசுவாசம் இருந்தா எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். மார்க் 11:24 எவைகளை ஜெபத்திலே நாம் எவைகளை நாம் கேட்டுக்கொள்கிறோமோ, மார்க் 11:24 வசனத்தை நாம் எடுத்து வாசிப்போம் என்றால் அதுல வேதம் இவ்வாறாக சொல்கிறது, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்கிறேன். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்க வேண்டுமோ. அப்படி விசுவாசித்தால் அவைகள் இந்த நாளில் உங்களுக்கு உண்டாகுமாகவே இன்றைக்கு முக்கிய தேவை நமக்கு விசுவாசம் தான். விசுவாசத்தோடு அவரை தேடுவீங்கன்னா, அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு வேதம் சொல்கிறதான தேடுகிற பிள்ளைகளுக்கு கட்டாயம் பலன் அளிப்பார் என்கிற அந்த பலன் இன்னைக்கு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குமாகவே எல்லாரும் நம் கண்களை மூடி ஜெபிப்போமா. இயேசுப்பா, இந்த நாளிலும் நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று பார்க்கிறோம். ஏனெனில் தேவனிடத்தில் சேருகிறவன் முதலாவது அவர் உண்டென்றும் அவரை தேடி அவருடைய சமூகத்தில் வரும்போது அந்த அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்கக்கூடிய அந்த விசுவாசத்தை இந்த நாளில் எனக்கு தாங்கப்பா. உம்மை தேடி நான் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறேன். எனக்கு கட்டாயம் உம்மை தேடுகிறவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன் என்கிற அந்த ஆசீர்வாதத்தை இந்த நாளில் எனக்கு தாங்க அப்படி என்று சொல்லி எல்லாரும் இங்கே கேட்பீங்களா? ஏசப்பா, இந்த வேளையிலும் கூட கர்த்தாவே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நாளில் கொடுத்த வார்த்தையின்படி உம்மை தேடுகிறவர்களுக்கு நீர் ஒரு நல்ல பலனை நீர் வைத்திருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அந்த நல்ல பலன் இந்த நாளில் என்னோடு சேர்ந்து விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்தில் உண்டாகும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து உம்மை தேடி உம்மை சேர்ந்து அதனால் கிடைக்கக்கூடிய எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள நீர் இந்த நாளில் கிருபை செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. சகல துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.